ஓம் ஏகதந்தாய தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகன்னோ தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரனாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பிப்ரவரி மாத பலன்கள். பிப்ரவரி மாத பலன்கள். ஸ்ரீ விசுவாச ஆண்டு தை மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி தேதி அன்று, பௌர்ணமி அன்று பூஷ நட்சத்திரத்தில் பிரித்து யோகத்தில் இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குகின்றது. இந்த 2026ஆம் ஆண்டு இரண்டாம் மாதமாக, இந்த இரண்டாம் மாத பலன்களாக, பிப்ரவரி மாத பலன்களாக, அதுவும் உங்கள் வெற்றியை நோக்கி அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள், இந்த கிரகங்களை சாதகமாக அமைகின்றதா பாதகமாக அமைகின்றதா என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னால் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் உங்களுக்கு முன்வைக்க கடமைப்பட்டிருக்கேன். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்கு சொல்லில் பயனில்லா சொல். இந்த நிகழ்ச்சி சொல்லப்படுகின்ற சொல் பயன் தராத சொல்லாக இருக்கக்கூடாது. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். பயன் தராத இந்த எந்த ஒரு விஷயத்தையும் இங்கே சொல்லக்கூடாது. அது ஒரு விஷயம். அடுத்ததாக, ஜோதிடம் என்பது ஒருபோதும், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் இறைவனால் படைக்கப்பட்ட, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். அப்ப நமக்கு இந்த ஜோதிட சாஸ்திரத்துல பல ஏமாற்றங்கள், சரியா நடக்கலன்ற ஒரு ஏமாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக இங்கு ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்ற இரண்டு விஷயங்களை முன்வைக்கிறேன். சரி, இப்ப எல்லா ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாத பலன்களை பார்க்க போகின்றோம். சரிங்களா? இது அதே நேரம் பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். அதாவது இந்த பிரம்ம சாஸ்திரத்துல, இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிரம்மன் வந்து ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். அவ அவளுக்கு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். இப்படித்தான் வாழணும், அது எப்படி சரி பண்றதுன்றது அந்த பிரம்ம சாஸ்திரத்துல இருக்கும்.
அதை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிவர்த்திகளை பண்ணிட்டு சரியான முறையில் உங்கள் ஜாதகத்துல தான் உங்கள் உண்மையான யோகங்கள் தெள்ள தெளிவாக தெரியும். அதை தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில் நல்லபடியாக நம்ம கொண்டு போகலாம். வெற்றி தோல்விகளை உறுதியாக நிர்ணயிக்கலாம். வெற்றிகளை உறுதியாக நிர்ணயிக்கலாம். தோல்வியை நிராகரித்து வெற்றிகளை தொடர்ந்து வெற்றி வரலாம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மூலம். ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. பிப்ரவரி மாத பலன்கள் கன்னிராசினியர்கள் உங்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள் பிப்ரவரி 1 முதல் பிப்ரவரி 28 வரை. இந்த விசுவாச ஆண்டு 2026ஆம் ஆண்டு ஏற்படுகின்ற இந்த ஆண்டின் இரண்டாவது மாதம் பிப்ரவரி மாத பலன்கள். ஆக கன்னிராசினியர்களே உங்களுக்கு நல்ல கவனிங்க. முதலில் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன். கன்னிக்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன். கன்னிக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் புதன் சனி ராகு, இந்த 4 கிரகங்கள் முதல்ல இருக்கும். அடுத்து கன்னிக்கு 10ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் 10ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் கேது. கன்னிக்கு 10ஆம் இடத்தில் தசம கேந்திரம், தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், பதவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் குரு பகவான். 12ஆம் இடம் விரயஸ்தானம், வைத்திய செலவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது. அப்ப நல்லா கவனிங்க. இப்ப 3 8க்குரியவன், 3 8க்குரிய செவ்வாய், 3 8க்குரிய செவ்வாய் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில். அப்ப ஒரு குடும்பத்துல பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பூர்வீக பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள்லாம் சேர்ந்து அதை ஒரு முக்கிய முடிவெடுத்து அது தீர்க்கக்கூடிய நிலை, இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல முன்னுக்கு வரக்கூடிய நிலை ஏற்படும். அந்த சொத்து பிரச்சனை முடியும். அதே நேரத்தில் பதவிகள், அதாவது வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீர் தீங்கும். சொத்து, இடம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஏன்னா பூமிகளால் சொத்துக்களால் வருமானங்கள் அதிகமாக ஏற்படும். கற்ற கல்வியால் நல்ல பதவி கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன், அதாவது கன்னிக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன் போய் அந்த 5ஆம் இடத்துல உயர் பதவி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அதே நேரத்தில் நல்ல திருமண வாழ்க்கை, சுக்கிரன் செவ்வாயோடு சேரும்போது நல்ல திருமண வாழ்க்கை, உறவுகளில் திருமணம், உறவுகளில் நல்ல திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு இந்த கன்னிராசிக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் புதன் சனி ராகு முதல்ல 4 கிரகங்கள் இருக்கு. இந்த 6ஆம் இடத்தில் 12ஆம் அதிபதியாகி 6ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம், ராஜயோக பதவிகள், ராஜயோக உத்தியோகம், ராஜயோக அடிப்படையில் பல கிரக அமைப்புகள் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த இடத்துல 10ஆம் அதிபதி சேர்ந்து உட்கார்ந்திருக்காரு உங்களுக்கு. அவ பதவியால், அதாவது விபரீத ராஜயோகம் என்று பதவியால், வியாபாரத்தால், உத்தியோக உயர்வால் இப்படி ஏற்படக்கூடியது. புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா சூரியன் புதன், 10ஆம் அதிபதி புதன், புரிஞ்சுக்கிட்டா? 10ஆம் அதிபதி புதன் என்ன செய்வாரு? நல்ல உத்தியோகம், நல்ல உத்தியோகத்தை கொடுப்பாரு, நல்ல வியாபாரத்தை கொடுப்பாரு, நல்ல அரசாங்க அரசியல் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. இப்படி கொடுக்கக்கூடிய நிலை. அடுத்து சனி ராகு. சனி ராகு என்பது ஒரு இரண்டு கிரக சனி ராகு சேரும் பொழுது அது 6ஆம் இடத்தில் வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு நிர்வாக திறமை, அதே நேரத்தில் ஒரு தொழிலாளர்களை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்துமே சிறப்பு பெறக்கூடிய நிலை ஏற்படும். வேற இன ஜாதி மக்களால் நன்மைகள் பெறக்கூடிய நிலை ஏற்படும். அதுல வந்து எந்தவித சந்தேகமே இல்லை. உள்நாட்டு தொழில், வெளிநாட்டு தொழில், அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள், இது அனைத்தும் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் சனி ராகு செய்யக்கூடிய ஒரு நிலை. அடுத்து இந்த பிப்ரவரி 7ல வந்து சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்த சுக்கிரன் வந்து கும்பத்துக்கு போறார். அப்ப 5ஆம் கிரகமாக, அதாவது சூரியன் புதன் சனி ராகு, அதுக்கப்புறம் சுக்கிரன் போய் சேர்ந்துறார். அப்ப அந்த இடம் ரொம்ப வலிமையாகுது. 6ஆம் இடம் ரொம்ப வலிமையாகுது. எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை, எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை, விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய யோகங்கள், தொழில் வெற்றிகள் பெறக்கூடிய யோகங்கள். ஆக உங்களுக்கு 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருந்தால், அதாவது வருமானம் வந்து அதிகாரத்துவம் அந்த உத்தியோகத்தால் நல்ல பதவியால் என்பதுதான் சுக்கிரன் தரக்கூடிய நிலை. ஏன்னா மறந்துடக்கூடாது உங்களுக்கு, அவர் 2 பாக்கியாதிபதியும் கூட. பாக்கியாதிபதி அப்படின்னா என்ன? இருக்கிறதுலே உயர்ந்த ஸ்தானம், உயர்ந்த பதவி, உயர்ந்த நிலை, உயர்ந்த செல்வம், கோபுரம் போன்ற செல்வம், இதெல்லாம் பெருகக்கூடிய நிலை ஏற்படுவது நிச்சயமா உறுதியாக ஏற்படும். கோபுரம் போல வாழ்க்கை உயரும், தெய்வ கோபுரம் போல. புரிஞ்சுட்டீங்களா? ஆக கன்னிராசினியர்களே, இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கிறணும். அதாவது எந்தெந்த காலத்தில் என்னென்ன காரியங்கள், என்னென்ன நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும் என்பதை உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். பிரம்ம சாஸ்திரம், ஜோதிடம் என்பது பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்போ ஒரு ஜோதிடத்தின் பலன், அதாவது உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன் சரியா நடக்கல அப்படின்னா ஒன்னும் உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தான் தப்பா இருக்கணும்.
இதுதான் உண்மை. ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது சரியாக கணித்தால், பிரம்ம சாஸ்திரத்தை, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தை சரியாக கணித்தால் சரியாகவே நடக்கும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க. எதுனாலும் சரி, கல்யாணம், குழந்தை இல்லை, வருமானம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கீழே நம்பர் நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா?